ஃபஸ்ட்டு அவங்க கூட்டிகிட்டு வந்து Two Piece கிளாமரில் என்னை ஸ்டேஜில் ஏற்றி விடும்போது நான் அழுந்திருக்கேன் ரொம்ப. அந்த லைட்டிங்ஸ் எல்லாம் பார்த்து ரொம்ப கூச்சப்பட்டு அத்தனை பேர் முன்னாடி அப்படி ஆடி, எனக்கு கூச்சமாக இருந்தாலும் எனக்கு கஷ்டமாக இருந்தாலும் நான் அதை அவாய்ட் பண்ணிவிட்டு நான் அவங்க கூட இருந்தேன். ஒன்றுமே இல்லை, காசு வேணும்னா என்னால் இந்த ஃபீல்டை விட்டு போக முடியல. ஸோ இந்த ஃபீல்ட்லேயே அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அப்படி வந்தாலும் போதை போடாமல் கொஞ்சம் தெளிவாக க்ளீனாக ஸ்லோவாக ஓட்டிகிட்டு வந்து அந்த மாதிரி எல்லாம் பண்ணுறது ரொம்ப தப்பு. இப்போ வந்து நான் சினிமாக்குள்ளே தான் போகலான்னு இருக்கேன். ஆனால் எல்லோரும் வந்து சினிமாக்குள்ளே போனால் அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்ற ஒரு வார்த்தை இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆடிட்டே இருக்கும்போது ஒரு பையன் வந்து ஃபக் சிம்பல் காட்டி அசிங்கமாக கை அந்த மாதிரி காட்டும்போது எனக்கு கோவம் வந்து நான் அந்த மாதிரி செருப்பை கழட்டி அடிக்கிற மாதிரி ஃபுல்லாக போட்டு ஆடுறதுக்கும் இந்த மாதிரி கிளாமராக ஆடுறதுக்கும் ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் டிஃப்ரென்ஸ் வரும். அந்த 1000 ரூபாய் 2000 ரூபாய் இருந்தாலும் ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் 2000 ரூபாய்னாலும் மாதத்துக்கு 30,000 ரூபாய் 60,000 ரூபாய் வரும். Two Piece போட்டு ஆடுனா அது தப்புன்னு சொல்கிறீங்க, அதுவே சினிமாவில் போட்டு ஆடுனா மட்டும் அது சினிமான்னு சொல்கிறீங்க. சரி, ஏன் இது மட்டும் தப்பாக தெரியுது, அது மட்டும் உங்கள் கண்ணுக்கு தப்பாக தெரிய மாட்டேங்குது? இந்த ஃபீல்டில் வந்து ஒரு நாளைக்கு 5000 ரூபாய் சம்பளம் கொடுப்பாங்க. ஸோ மாதம் ஒரு 1 லட்சம் சம்பளம் வரும். ஸோ அதுவே நான் வேலைக்கு கீலைக்கு போனேன்னா ஒரு 10,000 ரூபாய் 20,000 ரூபாய் அந்த மாதிரி தான் வரும். ஸோ அதை வச்சு என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. என்னோடய பர்சனல் பற்றி வந்தால் ஒரு 3 லவ் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் வந்து இருந்து முடிஞ்சு 10 இயர்ஸ் பேக் ஒரு பையனை லவ் பண்ணேன். ஸோ அவங்க மூலியமாக தான் நான் இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தேன். அவங்க தான் கூட்டிகிட்டு வந்தாங்க. அவங்க தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க தான் இந்த மாதிரி கிளாமராக ஏற்றி விட்டுட்டாங்க. அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு தான் சொன்னாங்க. ஸோ நான் அதை பண்ணும்போதே நான் வேண்டான்னு சொன்னேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை கொடுத்து தான் அந்த ஃபீல்டு கூட்டிகிட்டு வந்து அப்படியே ஆட வச்சாங்க. சரி, நானும் ஓகே அவங்க கல்யாணம் பண்ணிப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் நானும் ஓகேன்னு சொல்லி நானும் அந்த மாதிரி கிளாமராக ஆடிட்டு இருந்தேன். ஆனால் நான் வந்து பிடிக்காம தான் இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தேன். இப்போவும் பிடிக்காம தான் இருக்கேன். எதுக்கு கஷ்டப்பட்டுட்டு இந்த ஃபீல்டுக்குள்ளேயே இன்னும் இருக்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து எனக்கு நிறைய இஎம்ஐ இருக்குது, செலவு இருக்குது, கடன் இருக்குது. ஸோ அது எல்லாத்தையும் நான் தீர்க்கணுன்னா இந்த ஃபீல்டில் வந்து ஒரு நாளைக்கு 5000 ரூபாய் சம்பளம் கொடுப்பாங்க. ஸோ மாதம் ஒரு 1 லட்சம் சம்பளம் வரும். ஸோ அதுவே நான் வேலைக்கு கீலைக்கு போனேன்னா ஒரு 10,000 ரூபாய் 20,000 ரூபாய் அந்த மாதிரி தான் வரும். ஸோ அதை வச்சு என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. Because நான் வந்து நல்லா படிக்கவும் கிடையாது. நான் 5th தான் படிச்சிருக்கேன். ஸோ நல்லா படிச்சிருந்தா கூட ஒரு நல்ல ஜாப் கிடச்சிருக்கும், இந்த ஃபீல்டை விட்டு இருக்கலாம். ஸோ நான் படிக்கவும் இல்லை, ஒன்றுமே இல்லை. காசு வேணும்னா என்னால் இந்த ஃபீல்டை விட்டு போக முடியல. ஸோ இந்த ஃபீல்ட்லேயே அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இருக்கேன். ஸோ நான் ஒரு சீரியல் மூவி அந்த மாதிரி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். மேபி ஏதாவது ஒரு நல்ல சான்ஸ் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக நான் இந்த ஃபீல்டை விட்டு விலகிடுவேன். ஃபீல்டை விட்டு விலகி நான் என் லைஃப்பை நான் பார்ப்பேன். ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு அவங்க கூட்டிகிட்டு வந்து Two Piece கிளாமரில் என்னை ஸ்டேஜில் ஏற்றி விடும்போது நான் அழுந்திருக்கேன் ரொம்ப. அந்த லைட்டிங்ஸ் எல்லாம் பார்த்து ரொம்ப கூச்சப்பட்டு அத்தனை பேர் முன்னாடி அப்படி ஆடி ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். நான் வேணான்னு நினைக்கும் போதெல்லாம் அவங்க வந்து இல்லை நான் தான் கல்யாணம் பண்ணிப்பேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ பண்ணு அப்படின்னெல்லாம் அவங்க தான் எனக்கு ஆறுதலாக ஒரு பேக் போனாக நின்னாங்க. ஸோ அவங்க என் கூட கடைசி வரைக்கும் வருவாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் எனக்கு கூச்சமாக இருந்தாலும் எனக்கு கஷ்டமாக இருந்தாலும் நான் அதை அவாய்ட் பண்ணிவிட்டு நான் அவங்க கூட இருந்தேன். பட் அன்எக்ஸ்பெக்டடாக இப்போ அவங்க என் கூட இல்லை, அவங்க கூட பிரேக்கப் ஆயிடுச்சு. ஒரு ஃபோர் இயர்ஸ் ஆகும்போது அவங்க இன்னொரு பொண்ணோட நல்லா இருக்காங்க, நல்லா இருக்கட்டும். ஸோ நான் இங்கே நாங்கள் ரெண்டு பேரும் டீமுக்காக தான் ஒரு டீம் க்ரியேட் பண்ணணும்னு சொல்லி தான் அவ்வளோ கஷ்டப்பட்டு நான் Two Piece எல்லாம் போட்டு கிளாமர் ஆடி தமிழ்நாட்டுக்கே வந்தேன். ஆனால் நாங்கள் டீம் எல்லாம் க்ரியேட் பண்ணிட்டோம். க்ரியேட் பண்ணிட்ட அப்புறமா எங்களுக்குள்ள பிரேக்கப் ஆயிடுச்சு, ஒத்து வராமல். ஸோ அதுக்கப்புறமா நான் இங்கே தமிழ்நாடுக்கு வந்துட்டேன். ஒரு 4 இயர்ஸாக நான் இங்கே தான் ஷோஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் பெங்களூர் சைடு போகிறதே இல்லை, சுத்தமாக அவாய்ட் பண்ணிட்டேன். இங்கே தான் இருக்கேன். நிறைய பேட் கமெண்ட் எல்லாம் வரும் எனக்கு, நான் நிறைய பார்த்துருக்கேன். ஸோ நான் பேட் கமெண்ட் பண்ணுறவங்களுக்காக ஒரே ஒரு ரிக்வஸ்ட் பண்ணி என்ன கேட்டுக்கிறேன்னா, ஒருத்தங்களை பிடிக்கலன்னா ஸோ தயவு செஞ்சு இந்த ஃபீல்டுன்னு இல்லை, நான் நார்மலாக பொதுவாக சொல்கிறேன், ஒருத்தங்களை பிடிக்கலன்னா ஸோ முடிஞ்ச அளவுக்கு அவங்கள அவாய்ட் பண்ணிடுங்க. அவங்க வீடியோஸ் வந்துச்சுன்னா not interest கொடுங்க, அவங்கள பிளாக் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்கள பார்க்காதீங்களா, அவங்க அவாய்ட் பண்ணிடுங்க. அதை விட்டுட்டு அவங்களுக்கு போய் பேட் கமெண்ட் பண்ணி அதை பார்த்து அவங்க எவ்வளோ ஹர்ட் ஆவாங்க. அந்த மாதிரி நான் நிறையா ஹர்ட் ஆகிருக்கேன். எனக்கு பேட் கமெண்ட் எல்லாம் வரும், அதெல்லாம் பார்த்து நான் அழுந்திருக்கேன். சில வார்த்தை நானும் கெட்ட வார்த்தையெல்லாம் பேசி நானும் ரிட்டன் திட்டியிருக்கேன். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, யார் மனசையும் புண்படுத்துகிற மாதிரி இந்த மாதிரி பேட் கமெண்ட் பண்ணாதீங்க. அது அவங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிக்கப்படுத்துன்றது உங்களுக்கு தெரியாது. ஒரே கமெண்ட் நம்ம அடிச்சு விட்டுட்டு போயிடலாம். ஆனால் அந்த பேட் கமெண்ட் படிக்கிறவங்க எந்த அளவுக்கு பாதிக்கப்படுவாங்கன்றது உங்களுக்கு தெரியல. ஸோ முடிஞ்ச அளவுக்கு தயவு செஞ்சு யாரும் யாரையும் பேடாக கமெண்ட் பண்ணாதீங்க. பிடிக்கலன்னா அவாய்ட் பண்ணிவிடுங்க. இந்த பேட் கமெண்ட்ஸ் எல்லாம் நிறைய வந்திருக்கு. நான் அதை அந்த அளவுக்கு எல்லாம் எதுவும் கண்டுக்க மாட்டேன். ஸோ நிறைய வீடியோ ஒரு 2-3 வீடியோவில் மட்டும் நான் ரொம்ப கோவப்பட்டு செருப்பை கழட்டி அடிக்கிற மாதிரி போயிருப்பேன். அது என்னன்னு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாது. என்னன்னா, நான் ஆடிட்டே இருக்கும்போது ஒரு பையன் வந்து ஃபக் சிம்பல் காட்டி அசிங்கமாக கை அந்த மாதிரி காட்டும்போது எனக்கு கோவம் வந்து நான் அந்த மாதிரி செருப்பை கழட்டி அடிக்கிற மாதிரி காட்டியிருக்கேன். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, ஒருத்தங்களை பிடிக்கலன்னா முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்க. அந்த மாதிரி சிம்பல் காட்டுறது, நாங்கள் வந்து எதுவும் தப்பெல்லாம் பண்ணல. நான் தப்பு பண்ணணுன்னா எப்போவும் பண்ணியிருப்பேன். நான் வந்து கஷ்டப்படுறேன். நான் அந்த மாதிரி நீங்கள் கேட்கலாம், சரி கஷ்டப்படுறதா இருந்தால் நீ ஃபுல்லாகவே போட்டு ஆடி இருக்கலாம். அந்த மாதிரி ஃபுல்லாக போட்டு ஆடுறதுக்கும் இந்த மாதிரி கிளாமராக ஆடுறதுக்கும் ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் டிஃப்ரென்ஸ் வரும். அந்த 1000 ரூபாய் 2000 ரூபாய் இருந்தாலும் ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் 2000 ரூபாய்னாலும் மாதத்துக்கு 30,000 ரூபாய் 60,000 ரூபாய் வரும். அதை வச்சு ஏதாவது ஒன்று பண்ணலாம், எனக்கு செலவும் என் சேவிங்ஸ் ஆகும். அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் தான் எல்லா பொண்ணுங்க கிளாமர் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி பொண்ணுங்களை யாரும் தயவு செஞ்சு தப்பாக பார்க்காதீங்க. அவங்களோட வீட்டு கஷ்டத்துக்காக அவங்களோட கஷ்டத்துக்காக மட்டும்தான் அவங்க அந்த மாதிரி பண்ணுறாங்க. அதை யாரும் தயவு செஞ்சு தப்பாக எடுத்துக்காதீங்க.
அந்த மாதிரி தப்பு பண்ணணும்னா அந்த மாதிரி வந்து ஆடணும்னுலாம் இல்லைல்ல. தப்பு பண்ணணும்னா 4 செவருக்கு நடுவில் யார் கூட என்ன வேணாலும் பண்ணலாம் தெரியாதனமா. ஆனால் அந்த மாதிரி எதுவும் பண்ணாமல் அத்தனை பேர் முன்னாடி அப்படி ஆடுனாலும் பரவாயில்ல, கெட்ட பேர் வந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி அப்படி ஆடுறாங்க. ஸோ ஆடுறவங்க யாரும் அந்த மாதிரி கெட்டவங்க கிடையாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அவங்கள ஹர்ட் பண்ணாமல் நடந்துக்கோங்க. எனக்கு வந்து ஜென்ட்ஸ் இல்லாமல் லேடிஸில் கூட நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ எனக்கு என்கரேஜ் பண்ணுவாங்க. நான் வந்து சோகமாக ஏதாவது ஸ்டோரி போட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி மூஞ்சி தொங்க வச்சு ஆடிட்டு இருந்தேன்னா, ஷோ எல்லாம் முடிஞ்ச அப்புறமா அக்கா எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், நீங்கள் சிரிச்சுட்டு அழகாக ஆடுறீங்க, நீங்கள் எல்லாரும் மேலேயும் கோவப்படுறீங்க, ஆட்டிடியூடாக இருக்கீங்க, இந்த மாதிரி சொல்லி நிறைய லேடிஸ் ஃபேன்ஸ் எனக்கு என்கரேஜ் பண்ணுவீங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 4 மந்த்ஸாகவே எனக்கு வந்து நிறைய ராங் கால்ஸ் வருது. என்னோட நம்பர் எப்படி ஷேர் ஆகுதுன்னே தெரியல. கால் பண்ணுவாங்க. கால் பண்ணிவிட்டு நீங்கள் ரம்யா ஜோ அக்கா தானே பேசுவீங்க அப்படின்னு கேட்பாங்க. நான் இல்லை ப்ரோ ராங் நம்பர் அப்படின்னு. அக்கா நான் உங்களோட மிகப்பெரிய ஃபேனுன்னு சொல்லுவாங்க. சரி thank you bro அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறமா அப்படியே பேச பேச கொஞ்சம் பேடாக பேச ஆரம்பிப்பாங்க. ஸோ என்னோட நம்பர் எப்படி ஷேர் ஆகுதுன்னு எனக்கு தெரியல. ஸோ நான் அவங்கள கேட்பேன், என் நம்பர் யார் கொடுத்தாங்கன்னா அதை அவங்க சொல்ல மாட்டாங்க, நீங்களே கொடுத்தீங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ நான் வந்து என்னோட நம்பர் யாருக்கும் பர்சனலாக இது வரைக்கும் நான் கொடுக்க மாட்டேன். எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு, நான் கூட ஆடுற பொண்ணுங்க கூடயே என் நம்பர் இருக்காது. நீங்கள் வேணால் கேட்டு பாருங்கள், யார் கூடயும் என் நம்பர், யார்கிட்டயும் என் நம்பர் இருக்காது. அந்த அளவுக்கு நான் பர்சனலாக வச்சுப்பேன். ஆனால் என்னோட நம்பர் எப்படி ஷேர் ஆகுதுன்னு மட்டும் தெரியல. நிறைய பேர் வந்து ராங்காக கால் பண்ணி ஃபேன் அந்த மாதிரி நைட் ஒரு 12 மணி 1 மணி அந்த மாதிரி டைமுக்கெல்லாம் கால் பண்ணி இம்சை பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்க பெர்மிஷன் இல்லாமல் அவங்க நம்பரை வாங்குறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சாலும் சரி, அது ஒரு பெரிய ஹீரோவாக இருந்தாலும் சரி, ஹீரோயினாக இருந்தாலும் சரி, அவங்க நம்பர் உங்களுக்கு கிடைச்சா கூட அவங்கள எந்தன்னா அந்த டைமுக்கு ஃபோன் பண்ணி அவங்கள டார்ச்சர் பண்ணாதீங்க. அவங்களுக்கும் நிறைய கஷ்டம் இருக்கும், அவங்களுக்கும் நிறைய கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ஸ் இருக்கும். ஸோ அதை கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு இருங்க. ரொம்ப கஷ்டமான ஒரு 2 செய்தி என்னென்னா, என்னோட டான்ஸ் ஷோ பார்க்குறதுக்குன்னு ஒரு தம்பி வேலூர்லேருந்து ஒரு தம்பி வருவான். அந்த தம்பி வந்து ஒரு வாட்டி ஆக்சிடென்ட் ஆகி தீபாவளி அன்னைக்கு நைட் ஆக்சிடென்ட் ஆகி அந்த பையன் ஸ்பாட் அவுட் ஆகிட்டான். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ரொம்ப தூரத்தில் இருந்து ட்ராவல் பண்ணி வரீங்கன்னா கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் கிட்டையாக இருந்தால் மட்டும் வாங்க. 50 கிலோமீட்டர் 60 கிலோமீட்டர் இவ்வளோ தூரத்துலேருந்து தயவு செஞ்சு யாரும் ஃபங்க்ஷன் பார்க்க வராதிங்க. அப்படி வந்தாலும் போதை போடாமல் கொஞ்சம் தெளிவாக வண்டியை க்ளீனாக ஸ்லோவாக ஓட்டிகிட்டு வந்து பாருங்கள். அந்த மாதிரி எல்லாம் பண்ணுறது ரொம்ப தப்பு. உங்கள் வீட்லேயும் உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த பையன் செத்தது ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. நாங்கள்லாம் போய் வீட்டுக்கு பார்த்தப்போ அவங்க வீட்டிலலாம் ரொம்பவே உடஞ்சிருந்தாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக வாங்க, லாங் இருந்தால் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அவனை இழந்தது ஒரு பெரிய இழப்பு தான். என்னோட மிகப்பெரிய ஃபேன் அந்த பையன், எனக்காக ஃபேன் பேஜெல்லாம் வச்சுருப்பான். ஸோ அந்த பையனை இறந்தது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. என்னோட பர்சனல் பற்றி வந்தால் ஒரு 3 லவ் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போது என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து லவ் பண்ணுவீங்களா கல்யாணம் பண்ணுவீங்களான்னு யாருக்காச்சும் கேட்கணும்னு தோணுச்சுன்னா அது தயவு செஞ்சு யாரும் கேட்காதீங்க. இதுக்கு மேலே லவ்வும் கல்யாணமும் என் லைஃப்பில் வரவே வராது. அதெல்லாம் வந்து இருந்து முடிஞ்சு போயாச்சு. இதுக்கு மேலே லவ்வு, கல்யாணம் இந்த மாதிரி கான்செப்டெல்லாம் நான் யோசிக்கவே மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு நல்ல ஆக்டர் ஆகணும், ப்ளஸ் நான் ஒரு சொந்த வீடு கட்டணும், எங்கள் கூட இருக்கிறவங்களெல்லாம் நான் நல்லா பார்த்துக்கணும். அந்த ஒரே ஒரு ஆசை தான் இருக்குது. மற்றபடி எனக்கு லவ் பண்ணணும், கல்யாணம் பண்ணணும், ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணணும், இந்த எதுலேயும் எனக்கு சுத்தமாக இன்ட்ரெஸ்ட்டே கிடையாது. இப்போ நிறைய பேர் வந்துட்டு என்னையே இந்த மாதிரி கேவலமாக சொல்கிறீங்க. நான் ஒன்றும் யார் மாதிரியோ, இப்போ நிறைய பேர் இன்ஸ்டாகிராமில் நீங்களே பார்த்துருப்பீங்க, இந்த அசிங்கமாக பாடி ஷேமிங் பண்ணி கொஞ்சம் ரொம்ப ட்ரெஸ்ஸு கம்மியாக போட்டு கெட்ட வார்த்தை பேசிட்டு அவங்கெல்லாம் நல்லா ஃபேமஸாகி நல்லா பணம் சம்பாதிக்கிறாங்க. அவங்களெல்லாம் எதுவும் இது பண்ண குத்தம் சொல்ல மாட்டேன்றீங்க, அவங்களெல்லாம் கொண்டாடுறீங்க அக்கா அது இதுன்னு. ஆனால் இந்த மாதிரி ஆடுறவங்கள மட்டும் தப்பு சொல்கிறீங்க. இந்த மாதிரி ஆடுறவங்க யாருமே அவங்களோட இதுக்காக தப்பு பண்ணணுன்ற ஒரு மைண்ட் செட்டோடு ஆட மாட்டாங்க. தப்பு பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தான் இந்த மாதிரி ஆடுறாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அவங்கள இது பண்ணாதீங்க. நாங்கள் வந்து இன்ஸ்டாகிராமில் இப்போ நடக்கிறதுக்கும் நாங்கள் ஆடுறதுக்கு எது பெட்டர்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இப்படி ஆடுறது எவ்வளவோ பெட்டர். இப்போல்லாம் இன்ஸ்டாகிராம்ன்ற பேரில் எவ்வளோ பண்ணுறாங்க, நீங்களும் பார்த்துட்டு இருப்பீங்க, நானும் நிறைய பார்க்குறேன். இப்போது நிறைய பேர் வந்துட்டு இந்த ஆடல் பாடல் வந்து ரொம்ப ஆபாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப அதை டிமோட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. அதை ப்ளேம் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா, ஆல்ரெடி ஒரு 2 இயர்ஸ் பேக்குன்னு நினைக்கிறேன், இந்த ஆடல் பாடலை வந்து பேன் பண்ணுற மாதிரியே பண்ணாங்க. அப்போவே நிறைய பேர் வந்து சாப்பாடுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஸோ எங்களுக்கு வந்து இதுதான் பொழப்பு. ஸோ எனக்குன்னு இல்லை, நிறைய ஒரு 100-200 குடும்பத்துக்கு வந்து இதுதான் பொழப்பு. அவங்களால டான்ஸ் ஆடினா மட்டும்தான் அவங்களால வாழ்க்கையே ரன் பண்ண முடியும். அந்த அளவுக்கான ஃபேமிலியெல்லாம் இதுக்குள்ளே இருக்குது. ஸோ ப்ளீஸ் எல்லாருக்கும் நான் ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்குறேன், யாரும் இதை வந்து தப்பாக பார்க்காதீங்க. இதை நீங்கள் தப்பாக பார்த்தா தான் அது உங்களுக்கு தப்பாக தெரியும். நீங்கள் அதை ஒரு கலை மாதிரி பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு கலை மாதிரி தான் தெரியும். ஸோ இதை நம்பி நிறைய குடும்பத்தை, அவங்க குடும்பம், ஒரு என்னோட குடும்பம் மாதிரியே நிறைய குடும்பம் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு தயவு செஞ்சு யாருமே இதை தப்பாக பண்ணாதீங்க. திருப்பி இதை ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா திருப்பி நிறைய குடும்பம் ரோடுக்கு வந்துடும், அனாதை ஆயிரும். ஸோ அவங்க நிறைய நிறைய பேருக்கு டான்ஸை தவிர வேறு எதுவுமே தெரியவே தெரியாது. இந்த ஃபீல்டை விட்டால் வேறு வேலை செய்கிறதும் இல்லை வேறு எதுவும் அந்த மாதிரி தெரியாதவங்க நிறைய பேர் ஒரு மாதிரி ரொம்ப இன்னோசென்ஸ் எல்லாம் இருக்காங்க இந்த ஃபீல்டில். இந்த ஃபீல்டை விட்டால் வேறு எதுவுமே தெரியாதுன்ற அளவுக்கெல்லாம் இருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு யாருமே இதை தப்பாக நினைக்காதீங்க. இதை டான்ஸாக பாருங்கள். நீங்கள் டான்ஸாக பார்த்தா அது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதாகவே தெரியும். ஒரு கலையாக பாருங்கள், எல்லாரையும் மதிங்க ப்ளீஸ். ஸோ இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆடல் பாடல் ஃபீல்டில் வந்து Two Piece போட்டு ஆடுனா அது தப்புன்னு சொல்கிறீங்க. அதுவே சினிமாவில் போட்டு ஆடுனா மட்டும் அதை சினிமான்னு சொல்கிறீங்க. ஸோ ஏன் இது மட்டும் தப்பாக தெரியுது, அது மட்டும் உங்கள் கண்ணுக்கு தப்பாக தெரிய மாட்டேங்குது? ஸோ அந்த சினிமாவில் எப்படி பண்ணுறாங்களோ அதே மாதிரி தான் இதுலேயும் பண்ணுறாங்க. ஆனால் இவங்க வந்து ஆடல் பாடல் ஃபீல்டில் பொறுத்த வரைக்கும் அவங்க கஷ்டத்துக்காக மட்டும்தான் அப்படி ஆடுறாங்க. ஒரு அந்த மாதிரி கிளாமராக ஆடினா ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் கூட வரும். அது வந்து அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யாருக்காச்சும் ஏதாச்சும் பண்ணலான்னு சொல்கிற ஒரு எண்ணத்தோடு தான் பண்ணுவாங்க தவிர, மற்றபடி பொண்ணுங்க வேற தப்பு பண்ணணும், அவங்க கெட்டவங்க, அவங்க அந்த மாதிரி இருந்தால் தான் இப்படி ஆடணும்னு எல்லாம் கிடையாது. எல்லாரும் அவங்க கஷ்டத்துக்காக மட்டும்தான் ஆடுறாங்க. ஸோ நீங்கள் இந்த ஃபீல்டை தப்புன்னு சொன்னால் அப்புறம் சினிமாவில் இருக்கிறவங்களெல்லாம் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஸோ அதை எப்படி நீங்கள் ரசித்து மதிக்கிறீங்களோ, அது சினிமான்னு மதிக்கிறீங்களோ, அதே மாதிரி தான் டான்ஸும் அந்த மாதிரி ஆடினா அது ஒரு கலைன்னு நம்புங்க. நான் வந்து இந்த ஆடல் பாடல் ஃபீல்டில் வந்து Two Piece பண்ணுறதெல்லாம் விட்டு ரொம்ப ஒரு 4-5 மந்த்ஸ் கிட்டத்தட்ட ஆக போகுது. நான் அந்த மாதிரி இதுக்கு மேலே ஆடுறது இல்லை. Because நான் வந்து சினிமாலெல்லாம் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். மேபி சினிமாவில் ஏதாவது இந்த மாதிரி சான்ஸ் கிடைச்சிச்சின்னா நான் பண்ணுவேன், முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுவேன். ஆனால் கேரக்டர்னு வரும்போது அவங்க என்ன கேரக்டர் கொடுத்தாலும் அதை நான் கண்டிப்பாக கண்ணை மூடி பண்ணுவேன். ஒரு பிச்சை எடுக்கிற கேரக்டர் கொடுத்தாலும் சரி, ஒரு பாத்ரூம் கழுவுற கேரக்டர் கொடுத்தாலும் சரி, ஒரு ரேபிஸ்ட் கேரக்டர் கொடுத்தாலும் சரி, எந்த ஒரு கேரக்டர் கொடுத்தாலும் அதை நான் சந்தோஷமாக பிடிச்சி மனசார பண்ணுவேன். இப்போ வந்து நான் சினிமாக்குள்ளே தான் போகலான்னு இருக்கேன். ஆனால் எல்லோரும் வந்து சினிமாக்குள்ளே போனால் அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்ற ஒரு வார்த்தை இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. ஒருவேளை என் லைஃப்பில் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்ற ஒரு வார்த்தை வந்துச்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு நான் அந்த ஃபீல்டை விட்டு வந்துடுவேன். சினிமான்ற ஃபீல்டையே நான் விட்டுடுவேன். தவிர அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணியெல்லாம் நான் இந்த எதுவும் நடிக்கிற மாதிரி கிடையவும் கிடையாது. அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்றது வந்துச்சுன்னா நான் ட்ராப் பண்ணிடுவேன், அவாய்ட் பண்ணிவிட்டு எனக்கு நான் டான்ஸ் ஆடிட்டு கூட பொழிச்சிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் நான் ஒத்துக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா என் லைஃப்பில் வந்து எனக்கு 2 வாட்டி ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. இது அதுவும் இந்த ஆடல் பாடல் ஃபீல்டு வந்த அப்புறமா தான் ஆச்சு. என் உடம்பு ரொம்ப, என் ஹெல்த்து இஷ்யூ ரொம்ப வந்ததுன்னா இந்த ஃபீல்டுக்கு வந்த அப்புறமா தான். ஏன்னா நான் ஒரு ஊருக்கு அறந்தாங்கின்ற ஒரு ஊரில் ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு வரும்போது டிரைவர் வந்து குடிச்சிட்டு வண்டி எடுத்துகிட்டு போய் விட்டுட்டாரு 4 ரோட்டில். அது விட்டப்போ ரத்த காயம், ஒரு 2 மந்த்ஸு கிட்டத்தட்ட 2 மாதம் ஹாஸ்பிட்டலில் இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறமா அது நடந்து திருப்பி 6 மாதத்தில் போன 2023ல ஒரு ஆக்சிடெண்ட் நடந்தது. 2024ல திருப்பி ஏப்ரலில் ஒரு ஆக்சிடெண்ட் நடந்தது. அந்த ரெண்டாவது வாட்டி ஆக்சிடென்ட் நடக்கும்போது எனக்கு ஸ்பைனல் கார்டில் அடிபட்டு நான் 6 மந்த்ஸ் பெட் ரெஸ்ட்டில் இருந்தேன். ஸோ அந்த பெட் ரெஸ்ட்டில் இருக்கும்போது வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். என்கிட்ட சுத்தமாக காசு கிடையாது, ஹாஸ்பிட்டல் செலவுக்கு கிடையாது, என் வீட்டு ரெண்ட்டுக்கு கட்டுறதுக்கு காசு கிடையாது. ரொம்ப ரொம்ப முடியாத அளவுக்கு நான் ரொம்ப அந்த மாதிரி டைமில் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். ஸோ இந்த ஃபீல்டுக்கு வந்த அப்புறமா தான் என் ஹெல்த் ரொம்பவே இதாயிருச்சு. இந்த ஒரு நான் ரெண்டாவது வாட்டி ஆக்சிடெண்ட்டாக அந்த 6 மாதம் நான் வீட்டில் இருக்கும்போது எனக்காக வந்து யாரும் நிற்கல, ஒரு யாரும் எனக்காக வந்து ஹெல்ப் பண்ணல. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை வந்து நான் என்றைக்குமே மறக்கவே மாட்டேன். அது வந்து என் லைஃப்பில் ரொம்ப மறக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன்னு சொல்லலாம். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கும்போது தான் இப்போ நான் வேலை செய்கிற மிரட்டல் பாய்ஸ் ஓனர் அவங்க தான் எனக்காக, அவங்களும் அவங்க ஒய்ஃப் மட்டும்தான் வந்தாங்க. அவங்க 2 பேரும் தான் நின்று எனக்காக 50,000 ரூபாய் அமௌண்ட் கொடுத்து அவங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க பர்சனலாக. ஸோ நான் அவங்களுக்கு ரொம்ப thank you சொல்ல விரும்புகிறேன். அவங்க தான் இப்போ வரைக்கும் எனக்கு நல்லது கெட்டதல் பார்த்துட்டு இருக்காங்க. நான் 1.5 வருஷமாக அவங்க டீமில் தான் இருக்கேன். இப்போவும் அவங்க டீமில் தான் ஆடிட்டு இருக்கேன். எனக்கு ஸ்பைனல் கார்டு அடிபட்டிருக்குன்னு சொல்லி என்னால் ட்ராவல் பண்ண முடியாது, ஒரு ரொம்ப நேரம் உட்கார முடியாதுன்னு சொன்னதுக்கு சீட் எல்லாமே எடுத்துகிட்டு ஃபுல்லாக பெட்டாக போட்டு படுத்துகிட்டே போகிற மாதிரி கூட எங்கள் ஓனர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்க சம்பளம் ஒரு ரூபாய் ஏமாத்துறது கிடையாது. என்னோட சம்பளம் என்ன இருக்குது அதை கொடுத்துருவாங்க. அவங்க இருக்கிற எல்லா கேர்ள்ஸையும் நல்லா பார்த்துப்பாங்க, என்னையும் ரொம்ப நல்லா பார்த்துருக்காங்க.
எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. என்னை ஆடவே கூடாதுன்னு டாக்டர் சொன்னாங்க. ஸோ இருந்து எங்கள் வீட்டில் கன்வின்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு வந்து அட்லீஸ்ட் உன்னால் ரொம்ப எல்லாம் ஆட வேணாம், நீ ஒரு இவ்வளோ சாங் பண்ணால் போதும்னு சொல்லிட்டு எனக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு 7 சாங் 8 சாங் அந்த மாதிரி தான் விடுவாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த ஒரு விஷயத்தில் அந்த மாதிரி ஓனர் கிடைச்சதுக்கு. ஆனால் அப்படியே சேடாகவும் இருக்குது, இந்த மாதிரி 2 ஆக்சிடென்ட் ஆகி என் உடம்பு இவ்வளோ சின்ன வயசுலேயே இவ்வளோ மோசமாக ஆனதுக்கு ரொம்ப வருத்தப்படுறேன். ஸோ இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப உண்மையாகவே சொல்லணும்னா நான் ரொம்ப வலி அனுபவிச்சுட்டு இருக்கேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷமாகவே இந்த ஆக்சிடென்ட் ஆனதுலேருந்து என் உடம்பு ரொம்பவே மோசமாக போயிடுச்சு. என்னால் ரொம்ப நேரம் உட்கார முடியாது, ரொம்ப நேரம் நிற்க முடியாது, ஒரே ரொம்ப நேரம் நேராகவே படுக்க முடியாது, குப்பரக்க தான் படுக்கணும். ஸோ இந்த சுச்சுவேஷன் எனக்கு ரொம்ப உண்மையாகவே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ட்ராவல் பண்ணிட்டு போய் ஒரு ஊரில் ஆடும்போதும் வலிக்கும், அது முடித்து திருப்பி ரிட்டர்ன் வரும்போதும் வலிக்கும். என்னால் இப்போ கூட உட்காந்து ரொம்ப நேரமாக பேச முடியல, ஆக்சுவலி ரொம்ப வலிக்குது. ஸோ உண்மையாகவே ரொம்பவே வலிக்குது. ரொம்ப இந்த ஒரு பெயின் அதை எப்படி சொல்கிறதுன்னே தெரியல. ரொம்பவே உண்மையாகவே ரொம்ப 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 பெயினாக இருக்குது. வாழ்க்கை அது இதுவும் பெயினாக இருக்குது, பர்சனலாக லைஃப்லேயும் பெயினாக இருக்குது. ஸோ எவ்வளோ பெயின் வந்தாலும் நான் தாங்குறேன். ஸோ இதுக்கு மேலேயும் எவ்வளோ பெயின் வந்தாலும் நான் கிவ் அப் கொடுக்க மாட்டேன். நான் கண்டிப்பாக கம்பேக் கொடுத்துட்டே தான் இருப்பேன். எனக்கு எவ்வளோ வலி வந்தாலும், எவ்வளோ பேர் என்னை கீழே தள்ளணும்னு நினச்சாலும் நான் கண்டிப்பாக என்னோடய பெஸ்ட்டு கொடுத்து கொடுத்து நான் மேலே வந்துட்டு தான் இருப்பேன்.